திரு தமிழ்மணி, தவெக இன்னைக்கு சூசகமா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் அழைப்பை நிராகரிச்சிருக்கா, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார்.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு?
ம்
விஜய் அதை பற்றி பேசலை.
ம்
விஜய் கடைசியாக என்ன பேசினார்னு எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்
பஸ் பல பேரை கன்வீனியண்ட்டாக மறந்துட்டாங்க. நான் இப்போ சொல்கிறேன் அவர் என்ன பேசினார் கடைசியாக இதை பற்றி.
ம் ம்
இவர் ஒரு விளக்கு 3 விஷயம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அவர் போலீஸ் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
ம்
விஜய் சொன்னார் போலீஸ் தான் எங்களை ரொம்ப அன்பாக உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு. யார் கரெக்ட் யார் தப்பு? விஜய் தப்பா? நிர்மல்குமார் கரெக்டா? தயவு செஞ்சு நான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன்.
ம்
நீ நம்பர் 2ஓ நம்பர் 3யோ நம்பர் 8ஓ,
ம்
அவர் அன்னைக்கே சொன்னார் எங்களை போலீஸ் வந்து உற்சாகமாக வழி பண்ணி ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்
இன்றைக்கி என்ன சொல்கிறார் அவர்? போலீஸ் ஒத்துழைக்கலை எங்களுக்கு, 2500 மோட்ரு பைக்கு கூட வந்தது. இதே தான் விஜய் சொன்னாரா? இந்த 2500 மோட்ரு பைக்கு வந்துச்சுங்க, அதனால தான் பாதிப்பு ஏற்பட்டு போச்சுன்னு. இல்லை இல்லை, எங்கேயாவது விஜய் எங்கள் கட்சிக்காரங்க பொறுப்பாளர்கள்லாம் அடித்தாங்க இவர் சொல்கிறார், தாக்கினார்கள்.
ம் ம்
நம்ம புஸ்ஸி, மதியழகன், இவர் நிர்மல்குமார், இப்போ இவங்கெல்லாம் பைல் அப்ளிகேஷன் ஆன்ஸ்பேட்டர் அதில் எங்கேயாவது நாங்கள் தாக்கப்பட்டோம் சொல்லியிருக்காங்களா?
ம்
அவர் சொன்ன அவ்வளவும் பொய். இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன்.
ம்
தனக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டாக்கிக்கிறதுக்கு விஜய் சொன்னதுக்கு மாறுதலாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
ஆனால் விஜயே ஒன்று சொல்கிறாருலங்க, 4 ஊரில் போனேன், அங்கே நடக்காது, கரூரில் மட்டும் எப்படி நடந்தது, மக்களுக்கு தெரியும், மக்களை நான் கடவுளாக பார்க்குறேன், விரைவில் உண்மைகள் வெளிவரும். என்ன உண்மை வெளிவரும்?
அவரை தானே கேட்கணும்.
ரைட்டுங்க. அப்போ உண்மைகள் வெளிவரும். இப்போ
அப்போ அவர் ஏதோ இருக்கு சார், அந்த உரிமை சார், அந்த உரிமை அவருக்கு இருக்கு.
கரெக்டு.
ஆனால் இதுதான் உண்மைன்னு சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு.
சரி, கரூரில் மட்டும் ஏன் நடந்ததுன்னா என்ன பின்னணியில் அதை சொல்லியிருப்பாரு?
அவர் தானங்க சொல்லணும். அதை
இல்லைங்க, அதை வந்து திட்டமிட்டு சதிங்கிற அர்த்தத்தில் தானே விஜய் சொல்கிறாரு, வேற என்ன அர்த்தத்தில் சொல்ல முடியும்?
அவசியம் இல்லைங்க, அவசியம் நான் அவருக்கு சாதகமாகவோ எதிராகவோ நான் கற்பனை பண்ணிக்க விரும்பலை.
இல்லை, ஓகே, நீங்கள் அப்படி சொல்லலை, ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் இதையும் முடிச்சிடுறேன். கூட்டு என்ன சொன்னார் கடைசியாக அவர்?
ம்
ஜனவரி மாதம் நான் முடிவெடுப்பேன், உண்டா இல்லையா?
ம் ம்
அதற்கு பிறகு விஜய் அதை பற்றி பேசலை.
ம் ம் ம்
நீங்கள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், நான் மன்னிப்பு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அவர் கடைசியாக விஜய் சொன்னது, இவர் கேட்டப்ப, இபிஎஸ் கேட்டப்ப சொன்னப்ப, நான் ஜனவரி மாதம் முடிவெடுப்பேன்னு சொன்னார்.
ம் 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 எங்க சொன்னாரு? எப்ப சொன்னாரு? ஜனவரி மாதம் என்ன முடிவெடுப்பாரு?
எனக்கு தெரியாது, அவர் சொன்னது தான் முடிவெடுப்பேன்.
ம்
It's on record, எல்லா பத்திரிகைகள்லையும் இருக்குது.
ம் ம்
இதில் நான் கற்பனை பண்ணி வேண்டிய அவசியம்ல
இல்லைங்க, ஜனவரி மாதம் முடிவெடுப்பேன் விஜய் எங்க சொன்னாரு?
சார். என்ன சார் எங்கே சொன்னார்னா பத்திரிகையில் தான் சார் எனக்கு தெரியும் இருக்குது சார்.
அது தகவலா வந்திருக்கும் திரு தமிழ்மணி.
சாரி, அவர் சொன்னது
என்ன சொன்னாரு எனக்கு தெரியலையே. பிரஸ் மீட்ல சொன்னாரா?
சார். ப்ரெஸ் மீட்லையா ஸ்டேட்மெண்ட்னா நான் பொய் சொல்ல விரும்பலை.
இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க நான் சொல்லலை திரு தமிழ்மணி.
இல்லை இல்லை, நிச்சயமாக சொன்னார்.
நீங்க சில செய்திகளின் அடிப்படையில சொல்றீங்க.
இப்படி இப்படி இபிஎஸ், ஆமாம் சார், இபிஎஸ் உங்களை என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க சார்.
ஜனவரி மாதம் நான் முடிவெடுப்பேங்கிற எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விஜய் எங்கேயும் பதிவு பண்ணல. ஆ ஆ
அவர் நான் என் முடிவை ஜனவரி மாதம் அறிவிப்பேன்.
விஜய் கிட்ட இந்த கேள்வி யாரு கேட்டா?
யார் சார்?
யாருமே கேட்கலையே
நான் எனக்கு உண்மையாக நான் சொல்ல தெரில. நிச்சயமாக அவர் சொன்ன பதிலுங்கிறதுல எனக்கு எந்த விதமான, நீங்கள் எப்படி மறந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியல
சார். நான் மறக்கலாம் இல்லை சார், நான் தினமும் இதில் தானே சார் இருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓகே, அது ஏதோ ஒரு சோர்ஸ் பேஸ்டு நியூஸாக இருந்திருக்கும்.
சார். சார் நான் இல்லை இல்லை ஜனவரி
விஜய் கிட்ட யார் முதல்ல இந்த கேள்வி வைக்க முடியும்? அவர் எப்போ ப்ரெஸ்ஸை பார்த்தாரு?
சார் ப்ரெஸ்ஸப்பா, அதான் நான் ப்ரெஸ்ஸுன்னு சொல்லலை உங்ககிட்ட.
ஆ சரி, ப்ரெஸ்ஸை தவிர யார் இதை கேட்க முடியும்?
நீங்கள் கேட்டீங்க, அந்த குழியை நான் உழுவலை, யார்கிட்டன்னு சொல்ல முடியாது சார். நான் பதில் சொல்ல சார்.
யாரு கேட்க முடியும் இந்த கேள்வியை? யாருக்கிட்ட இந்த பதிலை சொன்னார்?
அவர்கிட்ட யார் கேட்டு எனக்கு தெரியல.
சரி, ரைட், ஓகே, விட்டுருங்க.
நிச்சயமாக இதை சொன்னார் அவர்.
ம் எனக்கு தெரிஞ்ச ஆன் ரெக்கார்டு இந்த வார்த்தை எங்கேயும் இல்லை திரு தமிழ்மணி.
சார் ஆன் ரெக்கார்டு இருக்குது சார், ஜனவரின்னுட்டு நான் 3 டிவியில் சார் அவங்க ஆட்களே ஒத்துக்கிட்டாங்க.
நீங்கள் செய்தித்தாள்களில் சோர்ஸ் பேஸ்டு நியூஸாக வந்திருக்கோம். ரைட்,
ஆமாம், அதுதான் அவர் கடைசியாக பேசுறது.
ஃபைன், சரி.
இவர் இப்போ என்ன சொல்கிறாரு,
ம்
இவரெல்லாம் உங்களை ஆதரிக்கிறாங்களே நம்ம கரூர் விஷயத்தில் அப்படின்னு கேட்கலாம்.
ம் ம் ம்
அவர் அந்த கரூருக்கு முதல்ல அதான் ஒரு மாதங்கிறது, அவர் ஒரு மாதம் தான் அவர் சொல்கிறார்.
ம் ம் ம்
அதே தான் இன்றைக்கும் இருக்கிறது, அவ்வளவுதான்.
ம் ம்
அவர் கூட்டி சேர மாட்டோம் சேருவோம் ரெண்டும் சொல்லலை.
ம்
ஒரு மாதத்துக்கு முந்தி என்ன நிலைமை இருந்துச்சோ அது, ஏன்னா அவருக்கு முடிவெடுக்கிற உரிமை இல்லை, அவருக்கு தெரியுது, அதை தான் அவர் சொல்கிறார்.
ம் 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 ம்
எனவே சார் 100க்கு 100 அவர் கூட்டணி போயாகணும்.
பாஜக இருந்தாலும் கூட்டணிக்கு வந்துருவாரா?
பாஜக தாங்க வக்கீல் வச்சு கொடுத்துச்சே அவருக்கு, வக்கீலே கிடைக்கல அவருக்கு. கோபால் சுப்ரமணியம் யார் வக்கீல்? எந்த ஆர்எஸ்எஸ்? நான் பொறுப்பெடுத்துக்கிட்டு சொல்கிறேன். யார் வக்கீல்? அவ்வளவுதான். ஏன் உங்களுக்கு இப்போ தெரியுதுல்ல, அது இவருக்கு வக்கீலே கிடைக்கல. ஆதவ அர்ஜுனா சுற்றி சுற்றி வந்தார் அங்கே போய், நான் வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும்.
ம் ம் ம்
இதை ஒருத்தர் வக்கீல் வர மாட்டேன்ட்டாங்க.
ம்
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 40 வக்கீலுக்கு காசு கொடுத்துட்டாங்க டிஎம்கே.
ம் ம்
அவரே சொன்னார் அதை.
ம் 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 ம்
அது ஒரு வழக்கம் சுப்ரீம் கோர்ட்டில் ரொம்ப காலமாக இருக்குது. இவங்க உண்டாக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலை. வித் ரிசல்ட் எங்கே போனாலும் இப்போ தானே அவன் வந்து என்னை என்கேஜ் பண்ணிட்டு போயிருக்கான்.
ம்
அவங்கள காப்பாற்றியது பிஜேபி ஆர்எஸ்எஸ் வக்கீல் எப்போ எங்களால் விலைக்கு வாங்க முடியாது, எவனும் உன் கூட நிற்பான்டான்னு.
ம்
இதை நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட அதுக்கு பதில் கிடையாது.
சரி, கொள்கை எதிரி பாஜக, பாசிச பாஜகன்லாம் பேசிட்டு அந்த கூட்டணிக்குள்ள அவர் போனார்னா அவரோட கிரெடிபிலிட்டி என்ன ஆகும்?
அரசியலில் கிரெடிபிலிட்டிங்கிறது இந்த தடவை அவர் தோத்துட்டார், யாராவது அவர் தனியாக நின்னா முதலமைச்சர் ஆகிடுவார்னு சொல்லுங்கள் சார். எந்த அரசியல் நோக்கரையாவது
சரி, ஃபேக்சுவலாக அது கொஞ்சம் கஷ்டம்தான் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல.
அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு ஒரு வாழ்க்கை. புரிஞ்சுக்குங்க சார்.
சரிங்க, ரைட்.
ஒரு நிமிஷம், எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த நிலைமை இல்லை, தோக்கலாம், நான் ஒன்றும் மறுக்க முடியாது.
ம் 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 ம்
ஆனால் அதிமுக இருக்கும், எடப்பாடி பழனிசாமி இருப்பார் ஒரு கட்சின்னு
ம் விஜய் மட்டும் காணாம போயிடுவாரா?
சார். இந்த அவர் இந்த முதல் தடவை அடிபட்டுட்டாருன்னா சார், இந்த கேஸு அவருக்கு ஏதோ இவர் சிபிஐ கேட்டு வாங்கின உடனே ஓஹோன்னு அவங்க சந்தோஷப்பட்டாங்க.
ம் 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 ம்
அல்ல, சிபிஐ இவருக்கு எகெயின்ஸ்டாக செயல்படும். இந்த எஃப்ஐஆர் போட்டது மந்தம் பலது இருக்குது, அதில் நான் இந்த ஸ்டேஜில் சொல்ல விரும்பலை.
ம் ரைட்டு.
எனவே அவர் அது வெற்றியும் அல்ல.
ம்
நான் உங்ககிட்ட சொன்ன இங்கே உட்காந்து இவர் இதோட அரசியலை விட்டு விலகிக்குவார், உங்ககிட்ட நல்லா தெரியும் சொன்னேன்.
ம் சொன்னீங்க. ஆமாம், ஞாபகம் இருக்குது.
சென்னை உயர்நீதிமன்ற ஒரு நீதிபதி அவர் ஏதோ செய்த காரணமாக உச்சநீதிமன்ற அவருக்கு சம்பந்தமில்லாத ஒரு ஆர்டரை போட்டு உச்சநீதிமன்றத்தை கோபப்படுத்தி இன்றைக்கி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஜட்ஜுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, என்ன எப்படி அந்த ஆர்டரை போட்டார், எப்படி இது விட்டு போச்சுன்னுட்டு. இவருக்கு மறுவாழ்வு கொடுத்தது அந்த சிங்கிள் ஜட்ஜ், சென்னையைச் சேர்ந்த சிங்கிள் ஜட்ஜ். இதுவும் எல்லாரும் மனசில் வச்சுக்கணும்.
ம் ம்
நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்லலை, இதை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதுக்கு பிறகு அதை பற்றி நான் பேச விரும்பலை
சரிங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சந்தேகம். விஜய் தன்னுடைய எல்லா விதமான சகல வசதிகளையும் விட்டு அரசியல் களத்துக்கு வந்து எல்லா சுகதுக்கங்களையும் விட்டு நான் களத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுனா அவருக்கு என்ன விதமான ஒரு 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 ஈர்ப்பு இருக்கும்? இதே கேள்வியை தினகரன் கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கவா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு? தவெக தலைமையிலான ஒரு கூட்டணி இருக்கும், திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கு இடையில தான் போட்டி இருக்குன்றாங்க.
சார். பவன் கல்யாண் சொல்கிறாரு, அதிகமாக ஆசைப்படாது, அதுவும் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ம்
எடுத்த உடனே நீ முதலமைச்சர் ஆக முடியாது,
ம்
ஆன் ரெக்கார்டு தான் அதுவும்.
ம் ம் ஆமாம், பேசுகிறதா செய்தி வந்தது.
அதனால் ஆமாம், இல்லை நானும் பத்திரிகையில் தாங்க பார்த்தேன், எனக்கு அவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்.
ம் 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 ம்
அதனால் இவர் வந்து இல்லை சார் நிச்சயமாக முதலமைச்சராக ஜெயிச்சிருவார் தனியாக நின்று நான் முதலே சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ம்
யாருடைய கணிப்பு அப்படி இருக்க முடியாது, இல்லை சூழ்நிலை ஓட்டு இருக்கு இவருக்கு.
ம் ம் எஸ்.
நான் அதை உங்ககிட்ட ஒரு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நான் மறுக்கலை.
ம் ஓகே.
ஆனால் இந்த தடவை தோத்துட்டாருன்னா ஒரு அரசியல் எதிர்காலம் என்பது முடிந்துடும்.
ம் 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 ம்
இப்போ ஒரு ஏதோ ஒரு கூட்டணியில் நின்று ஒரு டெப்டி சிஎம் ஆகிட்டார்னா 31ல் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் அப்போ அதிமுக எங்கே போகும்?
ஏன் சார் என்ன சார் அதில் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிடையாது சார்.
சரி.
இன்றைக்கி அவருக்கு 72 வயசு, 71 வயசு, 5 வருஷம் கிடையாது.
ம் ம் ம்
அது சாவர வரைக்கும் நான் தான் சிஎம்னு யாரும் சொல்ல முடியாது.
கரெக்டு.
மாற்றம் வரும், வரணும்.
சரி, ஓகே, ரைட்,
அதில் இவரும் கற்றுக்குவார்.
சரி.
என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸை டெப்டி சிஎம் கற்றுக்கணும்.
ம்
இது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தெரியாது. அதனால் இந்த சிபிஐ வழக்கு இவருக்கு விரோதமாக போய்விடும்.
சரி. ம் ம் ம்
இவரை காப்பாற்றுறதுக்கு பிஜேபி வேண்டி இருக்கு.
ம் ரைட், வரேன்.
அவங்க சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கான்னு தெரில உங்ககிட்ட பேரா 35 எந்த ஆர்டர் வேணாலும் என்கிட்ட வந்து வாங்கிக்கிங்க.
ம் ம் சரி.